வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் 5 தேவ காண்டம், 4 கந்த வெற்புறு படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா. வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தேவ காண்டம் கந்த வெற்பொரு படலம். இப்படி சில நாள் ஏக இதன் மிசை வைகல் ஒன்றில் ஒப்பரும் கந்த வெற்பில் உறைவது கருதி செவ்வேள் செப்புரள் கொங்கையோடும் சினகரந்தணந்து செல்ல அப்பரிசுணர்ந்து வேதா ஆதியர் யாரும் போந்தார். பெருந்தகை எனைய காலை பிரமன் மால் முதலோர் யாரும் விரைந்து தம் பதங்கள் செல்ல விடை புரிந்து அங்கண் வானத்து இருந்தரசியற்ற விண்ணோர்க்கிறைவனை நிறுவி தெய்வத்திருந்திழை அணங்கினோடும் சென்று தன் தேரில் புக்கான். தேரிடை புகுந்த ஐயன் திரளுடை மொயம்பன் பாகாய் பாரிடைச் சென்று முட்கோல் பற்றினன் பணியால் போருடை சிலை வல்லோரும் பூதத்தம் கடலும் சுற்ற காருடை களத்து புத்தேள் கையிலை மால் வரையில் போந்தான். போனது ஓர் காலை வையம் பொள்ளென இழிந்து முக்கண் வானவன் தன்னை ஆயோடு அடிகளை வணக்கம் செய்து மேனதோர் கருணையோடும் விடை பெறி விண்ணுளோர்கள் நியம் தலைவன் கந்தச் சிலம்பினில் கோயில் புக்கான். புக்கது ஓர் குமரமூர்த்தி பொறுதிரல் வயவர் யாரும் தொக்கனர் பணியில் நிற்ப தொல் படைக்கணங்கள் போற்ற மைக்கரும் குவளை ஒன்கண் மடவரலோடு மேவி மிக்குயர் மணிப்பீடத்தில் வீற்றிருந்து அருளினானே. துய்யதோர் மறைகளாலும் துதித்திடற்கரிய செவ்வேள் செய்ய பேரடிகள் வாழ்க, சேவலும் மயிலும் வாழ்க, வெய்ய சூர் மார்பு கேண்ட வேல்படை வாழ்க, அன்னான் பொய்யில் சீரடியார் வாழ்க வாழ்க இப்புவனம் எல்லாம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.